நீதியின் தேவன் இன்றைக்கு உங்கள் அருகில் கடந்து வருகிறார். நீதி உள்ள தேவன் கடந்து வரும்போது ஒரு ஸ்திரம் உண்டாக போகிறது. ஸ்திரமற்ற சூழல் இன்றைக்கு ஏசப்பா உங்களை விட்டு மாற்ற விரும்புகிறார். அன்பு உறவுகளே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 54:14, நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஸ்திரமற்ற ஒரு சூழல், நிலையற்ற ஒரு சூழல். பலரும் சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல என்னால நிலைத்திருக்க முடியல, மனது அப்படியே அலை பாய்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உங்க வாழ்க்கையா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. அந்த நீதியின் தேவன் இன்றைக்கு உங்கள் அருகில் கடந்து வருகிறார். நீதி உள்ள தேவன் கடந்து வரும்போது ஒரு ஸ்திரம் உண்டாக போகிறது. ஸ்திரமற்ற சூழல் இன்றைக்கு ஏசப்பா உங்களை விட்டு மாற்ற விரும்புகிறார். இதுவரைக்கும் ஒரு ஸ்திரமற்ற மனநிலைமையில் இருந்து கொண்டிருக்கலாம், ஸ்திரமற்ற வேலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், ஸ்திரமற்ற ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் அவைகளை மாற்றி ஒரு ஸ்திரத்தை கட்டளையிட போகிறார். வேதத்தை வாசியுங்க, வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தேவனை வாழ்க்கையில் கொண்டிருங்க. ஸ்திரமான சூழ்நிலை கடந்து வருகிறது, ஸ்திரமற்ற நிலைமைகள் மாறுகிறது என்றே உண்டாகட்டும். God bless you.